வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் அனைவருக்கும் மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். கண் ஆரோக்கியம். நம் கண்கள் என்பது உடலின் மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்று. கண்கள் இல்லாமல் நாம் எந்த ஒரு செயலையும் இயல்பாக செய்ய முடியாது என்பதே உண்மை. அதனால்தான் கண்கள் உறுதியாகவும் கூர்மையாகவும் செயல்பட முக்கியமான வாழ்க்கை முறைகள் மற்றும் உணவு பழக்கங்கள் பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். கண்களின் பார்வை கூர்மையடைய என்ன மாதிரியான உணவுகளை சாப்பிட வேண்டும்? கண்களுக்கு தீங்கு விளைவிக்கும் பழக்க வழக்கங்கள் என்ன? கண்களை பாதுகாக்க சுருக்கமான வழிமுறைகள். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கடைபிடித்தால் நீண்ட நாட்களுக்கு பிறகும் கண் பார்வையை பாதுகாத்துக் கொள்ள முடியும். சரி நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம Nalam Life சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து விடுங்கள். கண்களுக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்துக்கள் பற்றி முதலில் பார்ப்போம். கண்களுக்கு தேவைப்படும் முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன? vitamin a, இது கண்களின் பார்வைக்கு மிக அவசியமான ஒரு விட்டமின். குறிப்பாக இரவில் பார்வை மங்குவதையும் கண்களின் உலர்வையும் தவிர்க்க இது உதவுகிறது. ஓமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் கண்களில் ஈரப்பதத்தை பராமரிக்க மற்றும் கண் உள்நோக்கங்களை தடுக்க இது முக்கியமாக வேலை செய்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் லூட்டீன், ஜியாக்சந்தின், இது கண்களின் பார்வை பிரகாசத்தை அதிகரிக்கவும் வயதால் வரும் பார்வை குறைபாடுகளை தடுப்பதற்கும் பயன்படுகிறது. விட்டமின் சி மற்றும் இ கண்களில் ஏற்படும் அழற்சி மற்றும் செல்கள் பழுதாகும் பாதிப்புகளை தடுக்கும் சக்தி உடையவை. இந்த சத்துக்கள் அனைத்தும் கண்களுக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்துக்கள் ஆகும். ஒன்று, மாம்பழம், குடமிளகாய், கேரட். கேரட் என்பது கண்களுக்கு நல்லது என்பது நம்மில் பலருக்கும் தெரியும். ஏனெனில் இதில் பீட்டா கரோட்டீன் அதிகம் உள்ளது. இது உடலுக்கு விட்டமின் ஏவாக மாறி கண்களுக்கு உணவாக வேலை செய்கிறது. மாம்பழம், குடமிளகாய், பாதாம் மற்றும் கத்தரிக்காய் போன்ற உணவுகளில் இருந்தும் இந்த விட்டமின் ஏவை நம்மால் பெற முடியும். இரண்டு, மீன், தேங்காய் எண்ணெய் மற்றும் அவகாடோ, சால்மன், சார்டின், மேக்கரல் போன்ற மீன்களில் ஓமேகா மூன்று அதிகம் உள்ளது. இது கண்களில் ஈரப்பதத்தை பாதுகாக்கும் மற்றும் ட்ரை ஐ சிண்ட்ரோம் என்று அழைக்கப்படும் கண் உலர்ச்சி பிரச்சனைக்கு தீர்வு தரும். நெத்திலி மீன், சேலா, கெழுவா போன்ற உள்ளூர் மீன்களிலும் இந்த கொழுப்பு அமிலங்கள் காணப்படும். மீனில் தவிர அவகாடோ பழம், தேங்காய் எண்ணெய், ஆளி விதைகள் ஆகியவற்றிலும் ஓமேகா மூன்று நிறைந்துள்ளன. மூன்று, முருங்கை, பசலைக்கீரை, கீரை வகைகள், லூட்டீன், சீக்சாண்டின் இந்த இரண்டு அமிலங்களும் கண்களில் உள்ள மெக்யூலா பகுதியை பாதுகாக்கும். இது பார்வைக்கு மிகவும் முக்கியமான பகுதியாகும். முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, கொத்தமல்லி, தண்டுக்கீரை, முள்ளுக்கீரை போன்ற கீரைகள் இவை நிறைந்தவை. மேலும் பச்சை வாசனை கொடிகள் மற்றும் சோப்பு கீரை போன்றவற்றிலும் லூட்டீன் அதிகம் உள்ளது. நான்கு, கோயா, நெல்லிக்காய், ஆரஞ்சு பழ வகைகள், விட்டமின் சி, இ, நெல்லிக்காய், ஆரஞ்சு, சாத்துக்குடி, ஸ்ட்ராபெர்ரி, தாமரை இலை பழம் போன்ற பழங்களில் விட்டமின் சி அதிகம் உள்ளது. இது கண்மூடியின் ஆரோக்கியத்தையும் ரெட்டினாவின் பாதுகாப்பையும் உறுதி செய்கிறது. பாதாம், வால்நட் மற்றும் கதிர்வேலி எண்ணெய் போன்றவற்றில் வைட்டமின் இ உள்ளது. இது கண்களில் ஏற்படும் அழற்சி, செல்கள் பழுதடைதல் போன்றவற்றை தடுக்கும். கூடுதல் குறிப்புகள்: தினமும் இரண்டு லிட்டர் தண்ணீர் குடிக்கவும். கண்களில் ஈரப்பதம் முக்கியம். உடலுக்கு சூடு தரக்கூடிய உணவுகளை தவிர்க்கவும். இது கண்களில் எரிச்சலுக்கு காரணமாகலாம். பட்டாணி, சாமை, குதிரைவாலி, திணை போன்ற பண்டிகை உணவுகள் கண்களின் ஆரோக்கியத்துக்கும் நல்லவை. மிகவும் அதிக சர்க்கரை, உப்பு மற்றும் பரிசுத்திக்கப்படாத எண்ணெய் ஆகியவற்றில் சமைக்கப்படும் உணவுகள் கண்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடும். கண்களுக்கு தீங்கு விளைவிக்கும் பழக்க வழக்கங்கள். நாம் ஏற்கனவே கண்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டிய உணவுகள் மற்றும் பழக்கங்களை பற்றி பார்த்திருப்போம். ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் கண்களுக்கு தீங்கு விளைவிக்கும் பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது. பல்வேறு நவீன வாழ்க்கை முறைகள், தொழில்நுட்பத்தின் பயன்பாடு மற்றும் தவறான பழக்கங்கள் நம் கண்களுக்கு நேரடியாக தீங்கு விளைவிக்கின்றன. அதை நாம் இனி கவனிக்கலைன்னா பார்வை குறைபாடு, கண் வியாதிகள் போன்ற பிரச்சனைகள் நமக்கு வருவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது. கணினி மற்றும் மொபைல் ஸ்கிரீனில் நீண்ட நேரம் பார்க்கும் பழக்கம். இது இன்றைய தலைமுறையின் மிகப்பெரிய பிரச்சனை. கண்கள் உலர்கின்றன, கண் வலி ஏற்படுகிறது, டிஜிட்டல் ஐ ஸ்ட்ரெயின் எனப்படும் கண் அழுத்தம் ஏற்படுகிறது, தூக்கத்துக்கு இடையூறு ஏற்படுகிறது. இருபது நிமிடங்களுக்கு ஒரு முறை இருபது அடிகள் தொலைவில் உள்ள ஒரு பொருளை இருபது வினாடிகள் பார்ப்பது, ஸ்கிரீன் பிரைட்னஸ் சீராக வைத்தல், ஆன்டி கிளேர் கண்ணாடி பயன்படுத்தல். இரண்டு, சரியான தூக்கம் இல்லாமை. நாம் தூங்கும் போதுதான் நம் கண்கள் முழுமையாக ஓய்வடைகின்றன. தினமும் ஆறு முதல் எட்டு மணி நேரம் தூக்கம் கிடைக்காத போது கண்களில் சிவப்பு ஏற்படுகிறது. கண்கள் எப்போதும் சோர்வாக இருக்கின்றன. சரியான தூக்க முறையை பழகிக் கொள்ளவும், தூக்கத்துக்கு ஒரு மணி நேரம் முன் ஸ்கிரீனை பார்ப்பதை தவிர்க்கவும். மூணு, நாம் தூக்கம் வரும்பொழுது, தூசி விழும்பொழுது அல்லது கண்களில் எரிச்சல் ஏற்படும் போது சிலர் கண்ணை அதிகமாக உரைப்பதை காணலாம். ஆனால் இது நல்ல பழக்கம் அல்ல. இது கண்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. கண்களில் உள்ள இரத்த குழாய்களை பாதிக்கக்கூடும். கிருமிகள் கண்களில் புகுந்து கண் அழற்சி ஏற்படலாம். கேரடோகோனஸ் எனும் கண் நோய் வரும் அபாயம் உள்ளது. கைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ளவும். கண்களில் எரிச்சல் ஏற்பட்டால் ஐ டிராப்ஸ் பயன்படுத்தலாம், மருத்துவர் பரிந்துரைத்தால் மட்டுமே. நான்கு, பாதுகாப்பு இல்லாம வெயில்ல நேரடியா பார்ப்பது கண்களுக்கு கேடு தரும். யூவி பாதுகாப்புள்ள கண்ணாடி உபயோகிக்கணும். யூவி கதிர்வீச்சால் கண்களில் ஹார்மோன் பாதிப்பு ஏற்படலாம். நீண்ட காலத்தில் பார்வை மங்கும் நோய் ஏற்படும். கண்கள் எளிதாக சோர்வடைகின்றன. வெளியில் செல்லும் போது யூவி பாதுகாப்புள்ள சன்கிளாஸ் அணியவும். மோட்டார் சைக்கிள் ஓட்டும் போது ஹெல்மெட்டில் கண்ணாடி இருக்கட்டும். ஐந்து, இக்னோரிங் eye problems. சிலருக்கு சிறிய கண் பிரச்சனைகள் இருக்கும். எளிதில் கண் சிவத்தல், ஒளியை காண முடியாமை, கண்கள் உலர்தல் போன்றவை. இதை கவனிக்காமல் இருப்பது மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தக்கூடும். கண்களின் மேற்பரப்பில் உள்ள நரம்புகள் மிகவும் நுண்ணியவை. அதிகமாக உரைத்தால் அவை பாதிக்கப்படலாம். கைகளை சுத்தமாக கழுவாமலே கண்ணை தொடுவது வைரஸ், பாக்டீரியா போன்றவற்றை கண்ணுக்குள் அழைத்துச் செல்லும். கண் அழற்சி, கண்கள் சிவந்து போய் நீர்வரவு, எரிச்சல் போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். கேரடோகோனஸ் இது ஒரு சிக்கலான நிலை. அதிகமாக கண்ணை உரைப்பதால் கண்களின் வடிவம் மாற்றமடைந்து பார்வை முற்றிலும் பாதிக்கப்படும் நிலைதான் இது. பார்வை குறைபாடுகள், தொடர்ச்சியான உரைப்பு கண்களுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தி தற்காலிகமாக அல்லது நிரந்தரமாக பார்வையை மங்கச் செய்யும் வாய்ப்பு உள்ளது. வருடத்துக்கு ஒரு முறை கண் பரிசோதனை அவசியம். குறைந்தது ஒரு ஆப்டோமெட்ரிஸ்ட் அல்லது ஆப்தால்மாலஜிஸ்டை அணுகி பரிசோதிக்கவும். கண்களை பாதுகாக்க சுருக்கமான வழிமுறைகள். நம் கண்கள் பார்வையின் வாசல். அவற்றை பாதுகாக்க சில எளிய பழக்கங்களை தினமும் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். தினமும் கேரட், கீரை, பழங்கள் போன்ற சத்தான உணவுகள் சாப்பிடுங்கள். மொபைல், லேப்டாப் அதிக நேரம் பார்ப்பதை தவிர்க்கவும். ஒவ்வொரு இருபது நிமிடத்துக்கும் கண்களுக்கு ஓய்வு கொடுங்கள். நல்ல தூக்கம், குறைந்தது ஆறு முதல் எட்டு மணி நேரம் அவசியம். வெளியில் செல்லும் பொழுது யூவி பாதுகாப்புள்ள சன்கிளாஸ் அணியுங்கள். கண்ணை உரைக்காதீர்கள், அது கிருமிகளை கொண்டு வரும். நண்பர்களே, கண்களின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பது என்பது உடனடி பலனை தரும் விஷயம் அல்ல. ஆனால் நீண்ட காலத்தில் மிக முக்கியமான பலன்களை நமக்கு தரும். முறையான உணவுகள் மற்றும் பழக்க வழக்கங்கள் மூலம் நாம் கண்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை பெறலாம். வயதான பிறகும் பார்வையை பாதுகாக்கலாம். கண் வியாதிகள் வராமல் தடுக்கலாம். எளிமையான உணவுகள் மற்றும் பழக்க வழக்கங்கள் கடைபிடிப்பது கண்களின் வாழ்நாளையே நீட்டிக்கும். நாம் இன்று பார்த்த தகவல்களை உங்கள் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொண்டு அனைவரும் கண்கள் பிரகாசமாக வாழ வழிவகுப்போம். நன்றி. நம் பார்வை நம் செல்வம்.